நீதான் கத்துன, நீதான் வந்த உமால, நீதான் ஏறி கத்துன, நீதான் கத்துன. நான் பார்த்த வீடியோல.
எழும்பூரில் தனியார் தொலைக்காட்சி டிவி விவாதத்தில் கலந்து கொண்டு பாஜகவின் இளைஞரணி தலைவர் SG சூர்யா அவர்கள் வெளியே வந்தபோது திமுக குண்டர்கள் அவரை சுற்றி வளைத்து தாக்கிய வீடியோ இப்போது வெளியாகியுள்ளது. SG சூர்யா மீதும் அங்கே இருந்த பாஜக இளைஞரணி தொண்டர்கள் மீதும் தாக்குதல் நடத்திய திமுக குண்டர்களை அங்கிருந்த காவல்துறையினர் வேடிக்கையை பார்த்துள்ளனர். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் திமுகவினர் விவாத மேடையில் திணறியுள்ளனர். நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்த சூர்யா மீது தாக்குதலை நடத்தியுள்ளனர் திமுக குண்டர்கள். பாஜக மாநில இளைஞரணி தலைவர் SG சூர்யா மீது தாக்குதல் நடத்தியதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இனியும் திமுக குண்டர்கள் பிஜேபியினர் மீது கை வைத்தால் எதிர்வினை கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் திரு அண்ணாமலை.